ஐயோ குளிருதே, நடுங்குதே, குளிருதே, நடுங்குதே, குளிருதே.
தம்பி, ரொம்ப நடுக்கமா இருக்கா?
ஆமாம்மா, உடம்பெல்லாம் ரொம்ப குளிருது.
பாவமே, ஏன் இப்படி நடுங்குது? சாக போற உன்னை காப்பாத்துறேன் பாரு, எனக்கு நல்ல தண்டனை கொடுத்தேன். போவியே, எல்லாருக்கும் வந்து கலாட்டா பண்றேன்.
ஏண்டி, நானா இங்க வந்தேன்? நீ வர சொல்லி தான் வந்தேன். இப்ப நல்ல மாதிரி நடிக்கிறியா? ராத்திரி என்கிட்ட பணத்தை வாங்கியிருக்க, படுக்க வேற கொடுத்திருக்க. இப்ப தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன நியாயம் இது?
தாயம்மா, என்ன நடந்துச்சு தாயம்மா?
இந்த நேரத்துல இவன் வந்து கலாட்டா பண்றாங்க.
ஐயா, ராத்திரி என்ன வர சொன்னா நான் வந்திருக்கேன். இப்ப தகராறு பண்ணிட்டு இருந்தா நியாயமா இது?
எல்லாம் போய்.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிக்க வந்துட்டியா?
எவ்வளவு திமிரு இவனுக்கு.
இவங்கிட்ட என்ன பேச்சு, எல்லாம் பஞ்சாயத்துல வச்சுக்கலாம். வாங்க வாங்க வாங்க.
அதெல்லாம் முடியாதுப்பா. உன்னை தவிர வேற யார் சொல்லுக்கும் ஊரு கட்டுப்படாது.
எனக்கு என்னமோ இந்த வழக்க என்ன தவிர வேற யாரையாவது வச்சு விசாரிக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. ஏன்னா நான் யார் பக்கம் தீர்ப்பு சொன்னாலும் அது பொல்லாப்பத்தான் வரும்.
எனக்கும் தாயம்மாளுக்கும் ரொம்ப நாளா பழக்கம். இதுவரைக்கும் எவ்வளவோ பணம் கொடுத்திருக்கேன். சண்டை வந்த அன்னைக்கு கூட நூறு ரூபாய் பணம் கொடுத்திருக்கேன். அது தேவயானைக்கு தெரியும். வேணும்னா கேட்டு பாரு.
ஏமா தெய்வானே, உனக்கு தெரியுமா?
அன்னிக்கிட்ட அவர் நூறு ரூபாய் கொடுத்ததை நான் பார்த்தேன்.
வேலாயுதம் எப்ப வந்தான்?
நல்ல மழையில வந்தாரு. நேரெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்ப நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த?
அன்னிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
வேலாயுதம் இதுக்கு முன்ன உன் வீட்டுக்கு வந்திருக்கானா?
எனக்கு தெரியாது.
அப்புறம்
அப்புறம் என்ன? அப்புறம் சப்பரம் தான். உனக்கு எல்லாம் விலாவரியா சொல்லணுமா?
தாயம்மா, நீ என்ன சொல்ற?
என்ன சொல்றதுங்க, காணாம போன என்னோட நூறு ரூபாய் கொண்டு கொடுத்தான், வாங்கிக்கிட்டேன். ஜுரம் தலைவலி அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னான். நல்ல மழை வேற, போனா போட்டோன்னு படுக்க பாய் கொடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கிட்டயே வம்பு பண்ண ஆரம்பிச்சுட்டான். படுபாவி.
இந்த வழக்குல நான் உதவி செய்யலான்னு பாக்குறேன்.
அங்கே என்ன சொல்லியா?
ஐயோ தாயம்மா பாவம், என்னதான் இருந்தாலும் இப்படியா செய்ய?
வேலாயுதத்துக்கும் தாயம்மாவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது உண்மைதான். போன சனிக்கிழமை என் கண்ணால பார்த்தேன். மொட்டை கணத்துக்கு பக்கத்துல பட்ட பகல்ல ரெண்டு பேரும் ஒண்ணுமே இல்லாம கும்மாளம் போட்டாங்க.
போய், இது அநியாயம், அக்கிரமம், நம்பாதீங்க. இவன் சொல்றது நம்பாதீங்க.
இந்த வழக்க விசாரிச்சதுல தாயம்மா தான் குற்றவாளின்னு முடிவாயிடுச்சு. அதனால தாயம்மா இந்த ஊர் எல்லையை விட்டே போகணும்னு நான் தீர்ப்பு சொல்றேன்.
முடியாது, நான் நிரபராதி, நான் ஒரு தப்பும் செய்யல, அது கடவுளுக்கே தெரியும்.
சத்தம் போடுறதுனால பிரயோஜனம் இல்ல. ஒண்ணு, நீ இந்த ஊர் எல்லையை விட்டே போகணும். இல்ல நூறு ரூபாய் அபராதத்தை பஞ்சாயத்துல கட்டிடணும்.
உயிருக்கு போராடினவனை காப்பாத்தினே, எனக்கு பேரு கெட்டவளா? உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.
தாயம்மா என்ன பேச்சு பேசுற?
ஏய்யா, உங்களுக்கு பொண்டாட்டி புள்ள கிடையாது. ஏன்னா எப்படி வேணாலும் தீர்ப்பு சொல்லிடலாமா? பாருங்களா.
அபராதம் கட்டல அதுக்கு ஒரு தண்டனை இருக்கு.
என்ன தண்டனை? என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? நான் நிரபராதி. என்ன தூக்கில போட்டாலும் நான் அபராதத்தை கட்ட மாட்டேன், கட்டவே மாட்டேன். இந்த மண்ணை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். கடவுள் மேல சத்தியமா சொல்றேன், இந்த ஊரை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். தீர்ப்பா தீர்ப்பு, பெரிய தீர்ப்பு சொல்லிட்டாங்க. எனக்கா தீர்ப்பு சொன்னீங்க? எனக்கா சொன்னீங்க? முருகா, தெய்வமே, முருகா, நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்னு என்னை இப்படி சோதிக்கிறேன்? நான் நல்லவன் நீயாவது சொல்லக்கூடாதா? இந்த மாதிரி உயிரோட இருக்கணும், உயிரோடவா இருக்கணும். முருகா, முருகா.
இந்தாம்மா, உன்னதான் இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு ஊர்ல இருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்களே, எதுக்குமா இங்கெல்லாம் வர்ற? போமா, போயிடுமா.
ஏன் தர்மகர்த்தா, கோவிலுக்குள்ள இன்னார்தான் வரணும் இன்னார்தான் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
நீ இவளுக்கு வக்காலத்து வாங்குவேன்னு எனக்கு முதல்லயே தெரியும்.
யோ தர்மகர்த்தா, முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
முதல்ல நான் சொல்றத நீ கேளு. இனிமே இவளை கோயில்ல பார்த்த உன் சீட்டு கிழிஞ்சிரும். ஜாக்கிரதை.
எட்டாம் நம்பர் வீட்டுல இருக்கும் தாயம்மா நடத்த கட்டவன்னு பஞ்சாயத்துல சொன்ன தீர்ப்பை மதிக்காதனால, ஊருக்கு கட்டுப்பட்ட அபராதத்தை கட்டாதனால இந்த சகப்பு விளக்க இன்னையில இருந்து கட்டுறதுன்னு பஞ்சாயத்துல முடிவு பண்ணிருக்கு. இந்த வீட்டு கதவை யாரு வேணாலும் தட்டலாம்.
எங்க அக்கா தேவடியான்னா இந்த ஊருக்குள்ள எவ பத்திரியில பாத்துடுறேன். தெய்வானே, தெய்வானே, அப்பனையும் அத்தை மகனை ஒன்னா சேர்த்துக்கிட்டு எங்க அக்கா வாழ்க்கைய விளையாட ஆடி ஆடி வெளியே. தெய்வானே, வரப்போறியா இல்லையா? பஞ்சாயத்துல எங்க அக்காவை பத்தி அப்படி சொன்னியா? சொல்லு சொல்லு, ஏன் பேசாம இருக்க? சொல்ல போறியா இல்லையா?
ஆமா.
சொல்லு, இப்ப சொல்லு, சொல்லு.
நீங்க என்ன கொன்னாலும் சரி, உங்க அக்காவுக்கும் வேலாயுதத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா பஞ்சாயத்துல சொன்ன.
இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல கூடாது. உள்ள போ, உள்ள போ, போயிடு. எவன்டாவன் எங்க அக்காவை தேவடியான்னு சொல்லி இந்த தெருவில் விளக்கட்டுறது யாரு? மீசம சாம்பளை யாரா இருந்தாலும் சரி, வாங்கடா வாங்கடா பொட்ட பசங்களா. டேய் வேலாயுதம், இந்த விளக்கி செதறா மாதிரி உன் தலையை செதற வைக்கல என் பேரு காளிமுத்து இல்லை. எங்கடா இருக்க? வாடா வேலாயுதம்.